கொஞ்ச நாள் முன்னாடி செப்டம்பர் இருபத்தி ஏழு வந்து பகத்சிங்கோட பிறந்த நாள். அப்போ நாம் ஒரு book நாங்கள் book review பண்ணும்போது காந்தியை ஃபுல்லாக வந்து இல்லை காந்தி இப்படி பண்ணிட்டாரா, ஐயோ இனிமேல் அவர் வந்து காந்தி நோ ஃபோட்டோ போட்ட காசே பயன்படுத்தக்கூடாது, எல்லாரும் ஜிபேக்கு மாறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சென்ஸ் வந்துச்சு. இப்போ நேற்று வந்து காந்தி, ஆனால் காந்தியோட பங்கு நம்ம எப்படி அவரை அணுகணுன்றத ஒரு இளம் தோழராக இதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு பொதுவான மக்களை நீங்கள் போராட்டத்தை ஈர்த்தது காந்தியோட பங்கு இருந்துச்சு. இதில் மாறுபட்ட கருத்துக்களும் இருக்குது. ஏன்னா ஏன்னா நான் இது இதோட ஒட்டி பி சுந்தரையாவோட ஒரு வாழ்க்கை வரலாறு, புரட்சி பயணத்தில் என்னோட பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாழ்க்கை வரலாறும் பார்த்தேன். அவரும் வந்து ஒரு காந்தியோட ஆரம்ப காலத்தில் காந்தியை நேசித்து காந்தி மூலியமாக தான் இயக்கத்துக்கு வராரு. ஸோ ஆனால் காந்தி என்ன பண்ணுவார்னா டப்புன்னு ஒரு வந்து ஒரு போராட்டம் நடத்திட்டே இருப்பார். ரொம்ப விக்ரஸாக பண்ணோன்னு வாபஸ் பண்ணுறாங்க. நம்மளால வந்து ஃபுல்லாக டென்ஷன் ஆகிடும், யோ முடிக்க போகிற போராட்டத்தில் ஏன் இப்படி வெளில வர அப்படின்னு சொல்லி. அப்போது இதெல்லாம் வந்து இருந்தாலும் ஸோ அதை நம்ம எப்படி அணுகணும், நம்ம எப்படி ஸ்ட்ராட்டஜிக்ஸாக பயன்படுத்தணுன்றதெல்லாம் இதில் தோழர் தெளிவாக சொல்லியிருப்பார் அப்படின்றது. ஏன்னா இது வந்து என்னோட நான் எடுத்துக்கிட்ட வந்து ஏழு கட்டுரைகள் பேலன்ஸ். ஏன்னா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் ஐம்பத்தி ஏழுனா தோழர் வந்து பின்னாடி பேசுவாங்கன்றது. குறிப்பாக இது வந்து புத்தகத்தில் எல்லா இடங்கள்லையும் ஒரு கவித்துவமான ஒரு விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா கம்யூனிஸ்டுமே வந்து ஒரு வீர காவியம் அப்படின்றத வந்து தோழர் சொல்லுவார், அதுக்கேற்ற மாதிரி தான் எழுதியிருக்காரு.